வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 8-5-2024. இன்று கார்த்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருப்பவங்க இருக்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:54 சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று காலை 9:19 வரை அமாவாசை திதி, அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:11 வரை பரணி நட்சத்திரம், அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 9:19 வரை நாகவக்கரணம், அதன் பிறகு இன்று இரவு 8:31 வரை கிமிஸ்திக்கினம் கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று பிற்பகல் 2:11 வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதியதாக எந்த வேலையும் துவங்காமலும் இருந்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. சரிங்களா? அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதுக்காக நீங்கள் மாமூலாக செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தும் நீங்கள் செய்யலாம். ரொட்டீன் லைஃப், ரொட்டீன் ஒர்க் எல்லாமே நீங்கள் அதில் எந்த மாறுதலும் இருக்காது, எந்த பாதிப்பும் வராதுங்களே. அதனால் சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவை இல்லை.
நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாள் எப்படி, அதற்கு ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு அருமையான நல்ல நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய நல்ல செயல் காரணமாக உங்களுடைய அலுவலகத்தில் உங்களை பாராட்டுவாங்க. உங்கள் நண்பர்களும் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மன அமைதி கொஞ்சம் பாதிக்கும் சில நேரத்தில் இன்றைய நாள், சரிங்களா? குடும்பத்து அங்கத்தினர்களெல்லாம் அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லதுங்க. யார்கிட்டையும் விவாதம் செய்ய வேண்டாம். உடன்பிறப்புகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதிர்ஷ்ட திசை இன்னைக்கு உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்ட நம்பர் 6ங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று கொஞ்சம் அமைதி கொஞ்சம் பாதிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சகோதரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னா நல்லதுங்க. அடுத்து ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கோபத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டிய நாளுங்க. அப்படி கோபத்தை குறைச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் கோபத்தை குறைச்சிங்கன்னா மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் ஆசையை நீங்கள் எளிதில் பூர்த்தி செய்வீங்க. இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. சில புரியாத விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு புரிய வரும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு உங்களுக்கு. அதிர்ஷ்டமான நம்பர் 7. அதிர்ஷ்டமான கலர் நீல நிற கலர். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்குங்க இன்னைக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கட்டுப்பாடு நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் பிறருக்கு தெரிய வருங்க. அதனால் உங்களுக்கும் ஒரு மன சந்தோஷம் உண்டுங்க. பயணங்கள் மூலம் உங்களுக்கு வருவாய் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. பழைய வேலை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. சகோதரன் ஆதரவு உண்டுங்க. ரகசியங்களை யாரிடமும் நீங்கள் பகிர வேண்டாம், யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம். விவசாய பணிகள் உங்களுக்கு புதிய அனுபவத்தை இன்னைக்கு கொடுக்கும். மனக்குழப்பம் நீங்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8ஆம் நம்பர். அதிர்ஷ்டமான கலர் பச்சை.
மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று ஒரு மாற்றம் தெரியக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைதி கிடைக்குங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்கள் இன்றைய நாள் எதிலும் கொஞ்சம் உற்சாகமும் ஆர்வமும் அதிகமாக காணப்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சில இடத்துல குடும்ப ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அரசு பணியில் இருந்த தடை நீங்குங்க. உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு இன்னைக்கு தெரியும். நமக்கு இவ்வளோ மதிப்பு இருக்கான்னு உங்களுக்கு தெரிய வரும். சொந்த ஊருக்கு சில பேர் செல்றதுக்கான வாய்ப்புகள் யோசனை ஏற்படுங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. இளம் சிகப்பு நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை தோன்றும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எதிரிகள் ஓடக்கூடிய நாளுங்க. ஆமாம், உங்களை எதிர்த்தவங்க இன்றைக்கு காணாப்பிடுவாங்க. தொழிலில் புதிய மாற்றம் செய்கிறதுக்கு யோசனை வந்திருக்கும் உங்களுக்கு, அதை செய்யலாம். அது மாதிரி நீங்கள் தர்மம் தான தர்மம்லாம் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஆசை வரும் உங்களுக்கு. பழைய வேலைகள்லாம் எளிதில் முடிச்சிடுவீங்க. அதனால் ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல பேர், நல்ல பாராட்டு கிடைக்கும். உயர்கல்வி அதில் இருந்த குழப்பம் உங்களுக்கு நீங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள் என்று சிம்மராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னு சொன்னால் உங்களுக்கு மேற்கு திசை. 5ஆம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பர். சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு, புதிய வாய்ப்பு கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நல்லதாக நடக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கூடக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடற்சோர்வு கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் உடல் பலகீனம் சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. சரிங்களா? தாய், அதாவது வந்து தந்தை மகன் அவங்களுக்கு விவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரையும் விவாதத்தை கட்டுப்படுத்துங்க. புதிய செயலில் சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. குழந்தைகள் மூலம் சந்தோஷ செய்திகள் கிடைக்கும். யாருக்கு? இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு.
அதிகார பதவியில் புதிய புரிதல் ஏற்படும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்ட திசைன்னு சொல்ல போனால் உங்களுக்கு வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறங்க. இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதத்தை தவிர்த்துருங்க. அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து செயல்படுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் புதுசாக ஏற்படும் இன்னைக்கு உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சுகமான நாளுங்க. இன்றைய நாளில் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டுங்க. சரிங்களா? வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வருங்க. கல்யாணம் சம்மந்தமாக சில பேர் வீட்டில் பேசிகிட்டு இருக்கலாம். இல்லை காது குத்தி வைக்கிறோம், மொட்டை அடிக்கிறோம், ஒன்று ஏதோ ஒரு பேச்சு இருக்கும். அது நல்ல ஒரு முடிவுக்கு வரும். கடினமான வேலை கூட ரொம்ப எளிதாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புங்க உங்களுக்கு. உடனிருப்போரை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அது மாதிரி வெளிநாடு செய்திகள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதுவும் அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான கலர் பச்சை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் அவசியம் வேணுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளுங்க உங்களுக்கு. இந்த நாளில் யாருக்காச்சும் நீங்கள் பல செலவுகள் சந்தோஷமாக செய்ய வேண்டிய நாள் இன்றைய நாள். நீதிமன்ற வழக்கு யாருக்காச்சும் இருந்ததுனாக்கா அதில் உங்கள் பக்கமாக தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்புக்கு ரொம்ப பேர் போகிறோம் நீங்கள். ஆமாங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் சுறுசுறுப்புக்கு ரொம்ப பெயர் போனவங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். சுப செலவு அதனால் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கலர் மயிலோட கலருங்க உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொழுதுபோக்கு சம்பந்தமாக மெனக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதில் கலந்துப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கவலை கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது கிடைக்கும் நம்பியிருந்தது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மனக்கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் நல்லது. எதிர்பாராத சில பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு புதிய ஆதரவு கூட சிலருக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான கலர் இளம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஈடுபாடு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஈடுபாடு செய்வீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிர்பார்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆசைகள் அரங்கேறக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிக்கனியை பறிக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இன்றைய நாளில் சாதகமான சூழல் உங்களுக்கு அமையும். அலுவலக பணியெல்லாம் ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. அரசு வழியில் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா நல்லதுங்க. சில விஷயங்கள் மனதிற்கு பிடிக்காத சூழலில் அமையும் உங்களுக்கு. புதிய மனைகள் யாராச்சும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் மகர ராசி அன்பர்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கு நல்ல யோகம் இருக்குங்க. அதுவும் அதிர்ஷ்ட திசைன்னா சொல்ல போனால் உங்களுக்கு தெற்கு தென்மேற்குங்க. நம்பர் வந்து 6ங்க. வெள்ளை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்று. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைதி தேவைப்படும் நாள் இன்று. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உயர்வு அடைய கிடைப்பீங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தன பாக்கியம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இன்றைய நாள் பொருள் சேர்க்கை நிச்சயமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. யாருக்கு? கும்பராசி அன்பர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். அருகில் இருப்பவர்களை ஆதரித்தீங்கன்னா நல்லதுங்க. அதனால் புதிய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் முறியடிப்பீங்க. எதிரியை முறியடிப்பீங்க. திட்டமிட்ட பணிகளில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. உடன்பிறப்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கலர் இளம் நீல கலர். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று திருப்தி அடையக்கூடிய நாளுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணிகள் முடியும் இன்றைய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய முடிவுகள் தெரியக்கூடிய நாளாக அமையுங்க. அடுத்து மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான செய்தி கிடைக்க நல்லதுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கும் என்று. வாய்ப்பேச்சால் நன்மை அடையக்கூடிய நாளுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்ந்த நிலை இன்று கிடைக்குங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்று கிடைக்கும். பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. எதிர்பாராத வரவு ஏற்படும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் நம்பர் 7ங்க. அதிர்ஷ்டமான கலர் வெள்ளை நிறங்க.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூல செய்தி கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிக ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள் இன்று. இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.